புற்றுநோய் சிகிச்சையின் முறைகளை பற்றி அறியலாம். அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை புற்றுநோயின் கட்டியை அகற்றுவதற்கும் புற்றுநோய் பரவுவதிலிருந்து தடுப்பதற்கும் அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. புற்றுநோய் பரவவில்லை என்றால் ஆரம்ப நிலையிலுள்ள புற்றுநோய் அகற்றுவதற்கு அறுவை சிகிச்சை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. கதிர்வீச்சு சிகிச்சை என்பது கதிர்வீச்சுகளை பயன்படுத்தி புற்றுநோய் செல்களை கொல்லவும் கட்டிகளை சுருங்கச் செய்யவும் இவற்றின் வளர்ச்சியை தடுக்க கதிர்வீச்சு சிகிச்சை பயன்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட இடத்திலுள்ள புற்றுநோய் செல்களை அழிக்க பயன்படுகிறது. ஹீமோதெரபி. புற்றுநோய் செல்களை கொல்ல மருந்துக்கள் பயன்படுத்துவதே ஹீமோதெரபி ஆகும். ஹீமோதெரபி மருந்துக்கள் இரத்தத்தின் மூலம் உடல் முழுவதும் பரவி புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. ஹீமோதெரபிக்கு பக்க விளைவுகளும் ஏற்படலாம். உதாரணமாக முடி உதிர்தல், குமட்டல், சோர்வு போன்றவற்றை ஏற்படும். ஹார்மோன் சிகிச்சை. புற்றுநோயின் வளர்ச்சியை தணித்து ஹார்மோன் மட்டத்தை மாற்ற பயன்படுத்துகிறது. இந்த சிகிச்சை புற்றுநோய் செல்களை வளரக்கூடிய ஹார்மோன் அளவை குறைக்கிறது. இவற்றில் மார்பக புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் போன்றவை சில புற்றுநோய்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சிகிச்சை. புற்றுநோயின் செல்களை கொல்லும் ஆன்டிபயாட்டிக்களை உருவாக்கலாம். புற்றுநோயை எதிர்த்து போராடும் செல்களை பயன்படுத்தவும் புற்றுநோயின் வளர்ச்சியை தடுக்க இது மிகவும் பயன்படுத்தப்படுகிறது. இலக்கு சிகிச்சை என்பது புற்றுநோய் செல்களின் மீது உள்ள தனிப்பட்ட இலக்குகளை குறிவைத்து ஒரு சிகிச்சை முறையாகும். பிற சிகிச்சை முறைகள். ஸ்டெம் செல் மாற்றும். சில வகையான புற்றுநோய்களுக்கு சேதமடைந்து அல்லது அழிக்கப்பட்ட ஸ்டெம் செல்கள் எலும்பு மஜ்ஜைகளாக மாற்ற இது பயன்படுத்துகிறது. கிரிஓ அப்ளைன்ஸ் புற்றுநோய் செல்களை குளிர்ச்சியுடன் கொல்லும் சிகிச்சை முறையாகும். கதிரியக்க அதிர்வெண் நீக்கம். புற்றுநோய் செல்களை வெப்பப்படுத்தி மின் ஆற்றலை பயன்படுத்தி செல்களை அழிக்க உதவுகிறது. அடுத்த வீடியோவில் மார்பக புற்றுநோயை பற்றி அறியலாம்.